Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி ஒரு recipe உங்ககிட்ட என்ன செஞ்சு காட்ட போகிறோன்னா, பம்பாய் சாம்பாருன்னு சொல்லுவாங்க. கடலை மாவை வச்சு சாம்பார் வைக்கிறது தான். அது நிறைய ஹோட்டல்ஸில் கூட சாம்பார் தீர்ந்து போனால் வந்து அதை தான் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குயிக்காக வந்து உங்ககிட்ட வந்து வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை, பருப்பு இல்லாத டைமில் நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஒரு டைமுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னும் போது நீங்கள் இதை கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் அக்கா தான் அதை வந்து பம்பாய் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்றது செஞ்சு காட்ட போகிறாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணியில் நல்லா தண்ணியை கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதை தான் வந்து எங்கள் அக்கா வந்து கரைச்சி ரெடி பண்ணுறாங்க. கட்டி இல்லாத நல்லா தண்ணியாக வந்து நல்லா கரைச்சிட்டு நீங்கள் வடிகட்டி இருந்தால் கூட நீங்கள் அப்படியே வடிகட்டி வச்சுக்கலாம். டீ வடிகட்டுற இதுவில் கூட நீங்கள் வடித்து வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து உருண்டை உருண்டையாக இருந்தால் எப்படி இருக்குன்னா அப்பப்போ அது குட்டி குட்டியாக நமக்கு வந்து சாப்பிடும் போது வர மாதிரியான இதுவாயிரும். அதனால் நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு நம்ம அதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்னன்றது நான் அப்படியே லைன் பை லைனாக சொல்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம். அப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் கடுகு விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஆனால் கடுகு சேர்த்தா ஒரு ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது சின்ன துண்டு பட்டை, அப்புறம் ஒரு 2 கிராம்பு, அவ்வளோதாங்க. இது மட்டும் போட்டுக்கலாம். அந்த அன்னாச்சி பூன்றது ஒரு பீஸ் போட்டிருக்காங்க. தேவையானது ஒரு வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய், அதை மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு இந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கினா போதுங்க, ரொம்ப செவந்து வதங்கணும்னு இல்லை. ஓரளவுக்கு பொன்னிறமாக வதந்ததுக்கப்புறமா நீங்கள் தக்காளி அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்து இப்போ நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். இது வந்து எங்கள் மாமாவுக்காக செய்வாங்கங்க. எங்கள் மாமாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. அவங்க அம்மாவோட டிஷ்ஷு தான் இது. எங்கள் மாமாவோட அம்மாவோட டிஷ்ஷு அவங்க செய்கிறது. எங்கள் அக்கா வந்து அப்பப்போ வந்து இந்த மாதிரி நைட் டைமில் இல்லை எப்போயாவது அவருக்கு வந்து கேட்பார், இந்த மாதிரி எனக்கு பம்பாய் சாம்பார் வேணும்னு. அந்த டைமில் டக்குன்னு ஒரு சட்டுன்னு ஒரே ஒரு 5 நிமிஷத்தில் ப்ரிப்பேர் பண்ணிவிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய ஹோட்டல் மெத்து தான் இது. நிறைய வந்து பூரி மசாலா செய்யும்போது இதையும் அந்த பூரி கிழங்கு வந்து அதிகமாக சேர்க்காம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கியாச்சு. அடுத்தது ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சதையும் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும் இது. அடுத்தது இந்த கடலை மாவு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க. உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்கும்னு தெரியல, நான் உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்குறேன். நீங்கள் பார்த்தாலே சட்டுன்னு செஞ்சிடலாம். இருந்தாலும் நான் புரிகிற மாதிரி நான் அப்படியே எடுத்திருந்தேங்க. ஆனால் வந்து இது வீடியோ வந்து ரொம்ப சத்தமாக இருந்தது, அதுக்காக தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இப்போ கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டாங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கிடலாம்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவை வந்து இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சு ஊற்றிடுங்க. அப்போ தான் வந்து அந்த சின்ன சின்ன குட்டி குட்டியாக அந்த கட்டியாக இருக்கக்கூடிய கடலை மாவெல்லாம் நம்ம சேர்க்காம இருக்கும் போது கட்டி தட்டாமல் நல்லா சூப்பராக வருங்க. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட வந்து வெஜிடபிள்ஸு எதுவுமே இல்லாத டைமில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் இது டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. அதுக்காக தான் இது வந்து நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அந்த பட்டை கிராம்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அது ரொம்பவே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி லாஸ்ட்டாக வந்து போட்டாச்சு. இப்போ நல்லா வந்து கொதி வரணுங்க. ஒரு 2-3 கொதி நல்லா கொதிக்க வச்சு அந்த ரா ஸ்மெல், அந்த கடலை மாவு ஸ்மெல்லு வந்து இல்லாத அளவுக்கு கொதிக்க வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா பம்பாய் சாம்பார் ரெடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, பூரி, அதுக்கப்புறமா வந்து தோசை, இது மாதிரி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு எது மாதிரி எது கூட வச்சு பிடிக்குதோ அது மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் அக்கா தான் இந்த பண்ணியிருக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்களுக்கும் வந்து நான் இந்த கமெண்ட்ஸை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்னொரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி வந்து எங்கள் மாமாவுக்கு பிடிச்ச ரெசிபியில் இதுவும் ஒன்று தான். அடிக்கடிக்கு எங்கள் மாமாவுக்கு இதுதான் வந்து குயிக்காக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் எங்கள் அக்கா அடிக்கடிக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இது அப்போ எடுத்த வீடியோ தான். ஆனால் இப்போ வந்து எங்கள் மாமா வந்து உயிரோடு இல்லை. அக்டோபர் 27 வந்து எங்கள் அக்கா வீட்டுக்காரர் இறந்துட்டார். ஆனால் இந்த மாதிரி ஒரு டைமில் நான் இந்த வீடியோ நான் எடுத்து வச்சு இவ்வளோ நாள் ஆகுது, இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Bye friends.